ஓம் கணாம்பிகாய வித்மகே மகாதபாய தீமகி தன்னோ கௌரி பிரஜோதயாது. Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி புதன்கிழமை. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் ஜெர்மனி ஹம் காமாட்சி அம்மனுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விஸ்வாவசு வருஷம் தை மாதம் 28ஆம் நாள். இன்று காலை 11:16 வரை நவமி திதி உள்ளது. அதன் பின்னர் தசமி திதி உள்ளது. இன்று மதியம் 12:09 வரை அனுஷ நட்சத்திரமும் அதன் பின்னர் கேட்டை நட்சத்திரமும் உள்ள நாள். இன்று முழு நாளும் சித்த யோகம் உள்ளது. இன்று அஸ்வினி மற்றும் பரணி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரையும், மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரையும் உள்ளது. ராகுகாலம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரையும், குளிகை நேரம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரையும், யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரையும் உள்ளது. இப்பொழுது 12 ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, அஸ்வினி பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பணம் விஷயங்களில் கவனம் தேவை. யாரையும் நம்பி ஈஸியாக கைமாத்தோ ஏதோ கொடுத்துறாதீங்க. அவங்க ஹிஸ்ட்ரியை பாருங்கள். அதே மாதிரி பிரயாணங்கள் பயணங்களின் பொழுது ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. அவசியமான பிரயாணமாக இருந்தாலோ எமர்ஜென்சியாக இருந்தாலோ மட்டும் ட்ராவல் பண்ணுங்கள். மற்றபடி அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஆஃபீஸ் அலுவலகத்தில் பணிபுரிபவர்கள் இல்லை ஃபேக்ட்ரியில் வேலை செய்கிறவங்க கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கிறது நல்லது. விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்காது. பிஸ்னஸை பொறுத்தவரையில் ஏற்றம் இறக்கம் இருக்கும். பெரிய லெவல் ரிஸ்க் எதுவும் எடுக்க வேண்டாம். வேலையை பொறுத்தவரையில் பார்த்தோம்னா டாக்டராக சர்ஜனாக இருப்பவர்கள், ஹெல்த் ஒர்க்கராக இருப்பவர்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கும். கணவன் மனைவியிடையே விட்டு கொடுத்து போங்க. சின்ன சின்ன விஷயங்கள், அல்ப விஷயங்களுக்காக ஆர்கியூ பண்ணுறது, ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கால பைரவர் வழிபாடு. கஷ்டங்களை தீர்க்கும் வழிபாடு. கால பைரவருக்கு நீங்கள் மிளகு தீபம் ஏற்றி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1. ரிஷபராசி அன்பர்களே, மகிழ்ச்சியை தரக்கூடிய நாள். நல்ல விஷயங்கள் நடக்கும். குறிப்பாக சொத்து சம்பந்தமான விஷயங்களில் இருந்த பிரச்சனை குறையும். பழைய சொத்தை வாங்கி புது சொத்தை விற்கிறது, இல்லை பழைய சொத்தை விற்றுட்டு புது சொத்து வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்களோ, இல்லைன்னா சொத்தில் இருந்த பிரச்சனைகள் சம்மந்தமான விஷயங்களில் ஒரு ப்ரோக்ரஸ் இல்லை நல்ல சொல்யூஷன் கிடைக்கும். ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இன்டீரியர் டிசைனிங் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணுபவர்கள், ஃபேப்ரிகேஷன் ஐட்டம் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணுபவர்கள், ஸ்டீல் அயன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு லாபம் உண்டு.
உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி சர்ஜரியோ ஆப்ரேஷன் செய்து கொண்ட உடல்நிலையில் முன்னேற்றம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு தன்வந்திரி பகவான் வழிபாடு. பானகம் நைவேத்தியம் செய்து வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. மிதுன ராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிக்கக்கூடிய நாள். நல்ல ஒரு மனசுல தைரியம் வரும். கலை இலக்கியத்திலே ஆர்வம் அதிகரிக்கும். யாருக்கா ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு யோசிப்பீங்க. ஒரு பிளட் டொனேஷன் கொடுக்குறதோ, இல்லைன்னா ஒரு கஷ்டப்படுறவங்களுக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணுறதோ, இந்த மாதிரி விஷயங்கள்ல மனசு ஓடும். நல்லதே பண்ணுங்க, நல்லதே நடக்கும். நண்பர்களால் சில நன்மைகள் உண்டு. ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். வேலையை பொறுத்தவரையில் இப்படி பண்ணால் பெட்டராக இருக்கும்னு பிளான் பண்ணி பண்ணுவீங்க. குறிப்பாக பிஸ்னஸை பொறுத்தவரையில் பார்த்தோம்னா ஃபார்மசி, மெடிக்கல் ஸ்டோர்ஸ், லேபரேட்டரி வச்சுருக்கிறவங்க, ஸ்கேனிங் சென்டர் வைத்திருப்பவர்கள், சூப்பர் மார்க்கெட், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர், அதே மாதிரி ஃபேஷன் புட்டிக் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி குபேரர் வழிபாடு. பச்சை குங்குமத்தால் அர்ச்சனை செய்வது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1. கடகராசி என்பர்களே, வரவும் செலவும் உள்ள நாள். கொஞ்சம் சேமிக்க முடியலையே, சேவிங்ஸ் பெருசாக இல்லையேன்னு மனசு சொல்லும். ஸோ தேவையில்லாத எக்ஸ்பென்சஸை கம்மி பண்ணுங்க, குறைச்சிக்குங்க. மாணவர்கள் சுறுசுறுப்பாக இருக்கணும். படிப்பில் கான்சன்ட்ரேஷனோட இருக்கிறது நல்லது. வெளிநாட்டில் படிக்கும் மாணவர்கள் தேவையில்லாத விஷயங்களில் மனசை அலைபாய விடாதீங்க. அதே மாதிரி உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. படிச்சுட்டு வேலை தேடும் சில மாணவர்களுக்கு நல்ல நியூஸ் உண்டு. மரீன் சம்பந்தமான துறையில் வேலை பார்க்குறவங்க, பெட்ரோலியம் சம்பந்தமான துறை, மெக்கானிக்கல் துறை, ஏரோநாட்டிக்கல் சம்பந்தமான துறையில் வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் பார்த்தோம்னா ஹோட்டல், ரெஸ்டாரண்ட், பப் நடத்துகிறவங்க, பார் நடத்துபவர்கள், spa, massage centre, beauty parlour நடத்துபவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. முருகப்பெருமானுக்கு கந்தசஷ்டி கவசம் பாராயணம் பண்ணி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8. சிம்ம ராசி என்பர்களே, பொறுமை நிதானம் தேவைப்படும் நாள். சில விஷயங்கள்ல அவசரம் காட்டாதீங்க. உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்திற்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. மூட்டு வலி, முதுகு வலி, கழுத்து வலி சம்பந்தமான பிரச்சனை, நியூரோ சம்பந்தமான பிரச்சனை, கேஸ்ட்ரோ சம்பந்தமான பிரச்சனை உள்ளவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். சித்தா, ஆயுர்வேதம், ஹோமியோபதி, யுனானி, வர்மா, ரேக்கி, யோகா, தியானம் சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்களுக்கு அனுகூலமான நாள். வண்டி வாகனங்களால் சில தேவையில்லாத செலவுகள் வந்து சேரும். அதே மாதிரி மாலை நேரத்துக்கு பின்னர் தேவையில்லாத பிரயாணங்கள், பயணங்களை தவிர்ப்பது நல்லது. வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள்ல நல்ல நியூஸ் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. சிந்தூரம் சாத்தி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. கன்னிராசி அன்பர்களே, செயலால் முன்னேறும் நாள். ஆக்டிவிட்டி இருந்தால் தான் லைஃப்ல முன்னேற முடியும். பிரயாணங்கள், பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். வாகன யோகம் உண்டு சில பேருக்கு. அரசியல்வாதிகளுக்கு அனுகூலமான நாள். மாணவர்களை பொறுத்தவரையிலே பாராமெடிக்கல் கோர்ஸ் படிக்கின்ற மாணவர்கள், நர்ஸ் சிங் படிக்கின்ற மாணவர்கள், அதே மாதிரி பள்ளி மாணவர்களுக்கும் அனுகூலமாக இருக்கும். வேலையை பொறுத்தவரையில் பார்த்தோம்னா விஜேயாக, ஆர்ஜேயாக, டிஜேயாக இருப்பவர்கள், ஃபோட்டோகிராஃபர், கிராஃபிக் டிசைனர், கேமராமேனாக இருப்பவர்கள், மேக்கப் ஆர்டிஸ்டாக இருப்பவர்கள், நியூஸ் ரீடராக, நியூஸ் ஆங்கராக இருப்பவர்கள், சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமாக இருக்கும். விவசாயிகளுக்கு லாபம் உண்டு. நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. சிவபுராணம் பாடி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. துலாம் ராசி என்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். குறிப்பாக உறவுகள் விஷயத்தில் விட்டு கொடுத்து போங்க, நட்புகள் விஷயத்தில் விட்டு கொடுத்து போங்க, வீட்டில் உள்ளவங்கள்ட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. சகோதரர்கள் சில எதிர்பார்ப்பு வச்சுருப்பாங்க, அதை நிறைவேற்ற வேண்டிய கட்டாயத்தில் இருப்பீங்க. சுபகாரியங்கள் பங்கு பெற்றதுக்கு வெளியூர் போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். பிரயாணங்கள், பயணங்களின் பொழுது கவனம் தேவை. Travels and tours, transport company வச்சுருக்கிறவங்க, லாஜிஸ்டிக்ஸ் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணுபவர்கள், சப்ளை செயின் மேனேஜ்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமாக இருக்கும். கடன் விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. மாணவர்களை பொறுத்தவரையிலே படிப்பிலே அக்கறை தேவை, உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. காதலர்களுக்கிடையே சில பிரச்சனைகள் வரும், கசக்கும். இனி நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. துளசி சாத்தி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் பிங்க், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. விருச்சிக ராசி என்பர்களே, நன்மையை தரக்கூடிய நாளாக இருக்கும். குறிப்பாக காரியங்களில் ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். காரியங்களில் வெற்றி கிடைக்கும். அரசாங்கம் சம்பந்தமான விஷயங்களை உங்களுக்கே சர்ப்ரைஸ் தர மாதிரி ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் எடுத்து பண்ணுறவங்க, டெண்டர் எடுத்து பண்ணுறவங்க, இவர்களுக்கெல்லாம் அனுகூலமாக இருக்கும்.
அதே மாதிரி ஸ்டேஷ்னரி பிரிண்டிங் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணுறவங்க, பிளாஸ்டிக் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. வேலையை பொறுத்தவரையில் ஆடிட்டராக, அக்கௌண்டனாக, சார்ட்டர்ட் அக்கௌண்டனாக, அக்கௌண்ட்ஸ் டிவிஷனில் வேலை செய்கிறவங்க, பில்டிங் கிளார்க்காக இருப்பவர்கள், ரிசப்ஷனிஸ்டாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்னு முயற்சி செய்பவர்களுக்கு உங்கள் ஜாதகத்தை பாருங்கள், தசா தசா புத்தியெல்லாம் எப்படி இருக்குன்னு. உங்களுக்கு அனுகூலமான வழிபாடு விநாயகர் வழிபாடு. அருகம்புல் சாத்தி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. வியாழ பகவானை ராசி அதிபதியாக கொண்ட தனுசு ராசி என்பர்களே, யோகமான நாள். சின்ன சின்ன யோகங்கள் கிடைக்கும். இந்த விஷயம் இன்னைக்கு நடக்குமான்னு யோசிச்சிருப்பீங்க, ஆனால் உங்களுக்கே சர்ப்ரைஸ் தர மாதிரி நடக்கும். IT, BPO, call centre, telecom sector வேலை செய்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். வேலை தேடுபவருக்கு கூடுதல் முயற்சி தேவைப்படும். லா சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்க, லீகல் கன்சல்டண்டாக இருப்பவர்கள், லீகல் ப்ராசஸிங்கில் இருக்கிறவங்க, லாயராக இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல பேர் புகழ் கிடைக்கும். லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். வீட்டில் சுபகாரியங்கள் செய்வதற்கு எடுத்த முயற்சிக்கு முன்னேற்றம் உண்டு. புதுசாக எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் சாமான் வாங்குறது, கேஜெட்ஸ் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சொர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாடு. நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9. மகர ராசி என்பர்களே, நினைத்ததை சாதிக்கக்கூடிய தைரியத்தை தரக்கூடிய நாள். ஒரு விஷயம் நம்ம பண்ணணும்னா ஃபஸ்ட்டு தைரியம் இருக்கணும், கரெக்டாக பிளான் பண்ணிக்கணும், மைண்ட் மேப்பிங் பண்ணிக்கணும், எக்ஸிக்யூட் பண்ணணும், வெற்றி உங்களுக்கு. பேச்சாளர்களாக இருப்பவர்கள், சொற்பொழிவாளர்களாக இருப்பவர்கள், ஸ்பீக்கராக இருப்பவர்கள், கதாசிரியர்களாக இருப்பவர்கள், பிளாகராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். விவசாயம் சார்ந்த தொழில், கடல் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கும் அனுகூலமான நாள். வேலையில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. பிஸ்னஸை பொறுத்தவரையில் பார்த்தோம்னா ரைஸ் மில், ஆயில் மில் வைத்திருப்பவர்கள், அதே மாதிரி ஆர்கானிக் சம்பந்தமான பிஸ்னஸ் செய்பவர்கள், ஃபுட் ப்ராடக்ட்ஸ், கேட்ரிங் சர்வீஸ் நடத்துபவர்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாவிஷ்ணு வழிபாடு. துளசி சாத்தி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6.
கும்பராசி என்பர்களே, போட்டி பொறாமையை தாண்டி வெற்றி பெற வேண்டிய நாள். ஒரு விஷயம் பண்ணணும்னா நமக்கு போட்டி இருக்கும், பொறாமை இருக்கும், திருஷ்டி இருக்கும். ஸோ அதை தாண்டி நம்ம வந்து ஜெயிக்கணும், அதுதான் வாழ்க்கை. மாணவர்களை பொறுத்தவரையில் ஏற்ற இறக்கம் இருக்கும், சமாளிச்சிருவீங்க. நண்பர்களை சந்திப்பீங்க, புது உறவுகள் உண்டாகும், காதல் இனிக்கும், ரிலேஷன்ஷிப் அற்புதமாக இருக்கும், கணவன் மனைவியிடையே ஒற்றுமை ஏற்படும். குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியம் சம்பந்தமான விஷயங்களில் முன்னேற்றம் உண்டு. ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் எடுப்பவர்கள் சிலருக்கு நல்ல நியூஸ் வந்து சேரும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் ஹோட்டல், ரெஸ்டாரண்ட் நடத்துகிறவங்க, அதே மாதிரி மெடிக்கல் லேபரேட்ரி, ஃபார்மசி நடத்துகிறவங்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. ஜாபை பொறுத்தவரையில் பார்த்தோம்னா electrician, plumber, carpenter, tailor, driver இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு. லக்ஷ்மி நரசிம்மருக்கு நீங்கள் பாயசம் நைவேத்தியம் செய்து வழிபட விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. வியாழ பகவானை ராசிதிபதியாக கொண்ட மீனம் ராசி அன்பர்களே, மன அமைதியை தரக்கூடிய நாள். அது வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முக்கியம். சில நேரத்தில் காசு பணம் கொடுத்தா கூட அது கிடைக்காது. உங்களுடைய ஆரோக்கியத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. ஏழரை சனி நடக்கிறதுனால எல்லா விஷயத்துலையும் ஒரு கேர்ஃபுல்லாக நீங்கள் ஹேண்டில் பண்ணுறது நல்லது. மாணவர்கள் படிப்பிலே கவனம் தேவை. வாழ்க்கை துணையுடன் மோதல் போக்கு வேண்டாம். உறவுகள் விஷயத்தில் கவனம் தேவை. ரிலேஷன்ஷிப்பில் இருக்கவங்க கவனமாக இருக்கணும். ஜாபை பொறுத்தவரையில் நெருக்கடிகள் இருக்கும், சமாளிச்சிருவீங்க. பிஸ்னஸை பொறுத்தவரையில் டூல்ஸ் சம்மந்தமான பிஸ்னஸ் செய்பவர்கள், மேனுஃபேக்சரிங் ப்ரொடக்ஷன் சம்மந்தமான பிஸ்னஸ் செய்பவர்கள், வச்சிருக்கிறவங்க, ஃபேக்ட்ரி வச்சிருக்கிறவங்க, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் ஹார்ட்வேர் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. கர்ப்பிணிகள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். சாப்பாட்டு விஷயத்தில் கவனம் தேவை. டயபெட்டிக் பேஷண்ட்டாக இருப்பவர்கள், கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு டயாலிசிஸ் எடுத்துபவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு தன்வந்திரி பகவான் வழிபாடு. பானகம் நைவேத்தியம் செய்து வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. நன்றி, வணக்கம்.